அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து திணை வச்சு ஒரு பொங்கல் தான் பண்ண போகிறோம். திணையரிசி, சிறுதானியத்தில் திணையரிசி இதில் ஒரு பொங்கல் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் 100 கிராமில் 3/4 கப் எடுத்திருக்கேன். அதாவது அரை அளவுக்குல 3/4 எடுத்திருக்கேன். இது கூட நம்ம இதை நிறைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு 3 டீஸ்பூன் பாசிப்பருப்பு. அது ரெண்டும் சேர்த்து 100 கிராம் ஆயிடுச்சு. திணை வந்து ஒரு 80 கிராம், 20 கிராம் பாசிப்பருப்பு, அந்த அளவில் ரெண்டும் சேர்த்து 100 கிராம் எடுத்திருக்கேன். இது நல்லா நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வெஜிடபிள் பொங்கல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து வெஜிடபிள் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, அதாவது ஒரு பெரிய உருளைக்கிழங்குல பாதி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 பீன்ஸு, ஒரு ஆஃப் கேரட்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு ஆஃப் தக்காளி, அதாவது பெங்களூர் தக்காளியில் ஒரு பாதி சைஸ் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் மிளகு, ஜீரகம், நம்ம முந்திரி பருப்பு இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காயெல்லாம் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரிசியை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு இந்த திணை அரிசியை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிடலாம். ஒரு 2 டீஸ்பூன், அதாவது 3 டீஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன் ஒரு டேஸ்ட்டுக்காக வேண்டி. இது நல்லா களைஞ்சி ஊற்றிட்டு இப்போ நம்ம காயெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சுட்டு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சு இதில் 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இந்த எண்ணெயில் நம்ம தக்காளி, கேரட்டு எல்லாம் வதக்கிக்கலாம். கருவேப்பிலை மட்டும் நம்ம அப்புறம் தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம தக்காளி சேர்த்துருவோம். அதாவது நான் ஆஃப் தக்காளி தான் போட்டிருக்கேன். நான் வெங்காயம் சேர்க்கலை. வெங்காயம் சேர்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரி மசாலா வாசம் மாதிரி அடிக்கும். அதனால் நான் வெங்காயம் சேர்க்கலை பொங்கலுக்கு. தக்காளி, 2 பீன்ஸு, ஒரு கேரட்டு அந்த அளவில் தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தாளிக்கும் போது மட்டும் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இப்போ இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே நம்ம வதக்கிடலாம். கொஞ்சம் தக்காளி நல்லா வதக்கிக்குவோம். தக்காளிக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு, 2 பீன்ஸு, ஒரு ஹாஃப் கேரட்டு, அப்புறம் பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இஞ்சியும் கூட நம்ம இப்போவே சேர்த்துக்கலாம். இஞ்சியும் சேர்த்து இப்போயே வதக்கிடுவோம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி அள்ளிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 10 பட்டாணி இருந்துச்சு, அதையும் சேர்த்துருக்கேன். வெஜிடபிள் வந்து பொங்கல் தானே, வெஜிடபிள் பொங்கல், அதனால் இருந்த பட்டாணி, கேரட் எல்லாம் போட்டாச்சு. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்திருக்க அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்மளோட காய் வந்து நல்லா வதக்கியாச்சு. இதை அப்படி நம்ம எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து குக்கரை போட்டுக்கலாம் அடுப்பில். இப்போ நான் எடுத்துருக்க 100 கிராம் தினை அரிசி வந்து நல்லா கழுவி எடுத்துச்சு. இதுக்கு 100 கிராமுக்கு ஒரு 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், 1 2 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம இந்த தினை அரிசியை சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட தினை அரிசியை அந்த 3 டம்ளர் தண்ணியில், அதாவது 1க்கு 3 பங்கு, 100 கிராமுக்கு 600 கிராம் தண்ணி அந்த அளவில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதில் வந்து இந்த வதக்கின காயை வந்து இதில் சேர்த்துக்குவோம். நான் மஞ்சள் பொடி சேர்க்கலை, ஏன்னா தினையோட கலர் அப்படியே இருக்கணுங்கிறதுக்காக நான் மஞ்சள் பொடி சேர்க்கலை. அந்த காயோட கலருமே கொஞ்சம் அதில் இறங்கும், அதனால நான் வந்து மஞ்சள் பொடி சேர்க்கலை. இப்போ இதுக்கு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். அப்புறம் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. வேணும்னா உப்பு வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து உப்பெல்லாம் செக் பண்ணிட்டேன். காயெல்லாம் கலந்தாச்சு. நம்ம அதுக்கப்புறம் தாளித்து சேர்த்துக்குவோம். இப்போ வந்து குக்கரை மூடி போட்டு வேக விட்டுடலாம். இது வந்து ஒரு 3 விசில் இருக்கணும். 3 சவுண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம பொங்கல் வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ தாளித்து கொட்டிட்டு ஒரு நிமிஷம் வைக்கிறோம்னா சூப்பராக நம்மளோட திணை பொங்கல் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம தாளிக்கிறத பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பொங்கல் வந்து தாளிச்சிக்கலாம். நான் வந்து கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம மிளகு, ஜீரகம், முந்திரி பருப்பு, கருவேப்பிலை மட்டும் நம்ம பொரித்து பொங்கலில் சேர்த்துக்குவோம். சூப்பராக இருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சிறுதானியத்தில் இந்த மாதிரி ஒரு தடவை கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆல்ரெடி வறுத்த முந்திரி தான். சும்மா போட்டு எண்ணெயில் ஒரு தடவை கிண்டிட்டு எடுத்துக்கிறேன். இது கூட நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். கூடவே 2 ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட தாளிப்பை வந்து பொங்கலில் சேர்த்துக்குவோம்.
நம்மளோட சூப்பரான வெஜிடபிள் திணை பொங்கல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட திணை பொங்கல், திணை வெஜிடபிள் பொங்கல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுக்கு கூட சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் சட்னி. அதாவது நான் வரமிளகா வச்சு அரைச்சிருக்கேன், பச்சை மிளகா வைக்காமல். இப்போ நம்மளோட பொங்கல் பாருங்கள், அருமையாக இருக்குது. சாதா பொங்கலை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பரான நம்மளோட திணை வெஜிடபிள் பொங்கல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Next ஒரு வீடியோவில் சந்திப்போம். சிறுதானியத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், ஹெல்த்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி.